வாங்க, இன்னைக்கு நாம உத்தரப்பிரதேசத்துல இருக்கிற சம்பல் மாவட்டத்துல நடந்த மாநிலத்தையே உலுக்கின ஒரு பயங்கரமான வழக்க பத்தி பார்க்க போறோம்.
ஒரு மனுஷன், அதுவும் ஒரு குடும்பத் தலைவன், எந்த ஒரு தடையும் இல்லாம எப்படி திடீர்னு காணாம போக முடியும்? இதுதான் இந்த கதையோட மையப்புள்ளி.
ஆனா சம்பல்ல இந்த கேள்விக்கு கிடைச்ச பதில் ரொம்பவே கொடூரமா இருந்துச்சு. சொல்லப்போனா துண்டு துண்டா கிடைச்சது.
சரி வாங்க, இந்த கதையோட முதல் பகுதிக்குள்ள போலாம். முதல்ல அதிகாரிகள் என்னதான் கண்டுபிடிச்சாங்கன்னு பாப்போம். இந்த பயங்கரமான சம்பவத்தோட ஆரம்ப புள்ளி எங்கன்னு பாத்தீங்கன்னா, சந்தோஷில இருக்க ஈத்கா பகுதிக்கே பக்கத்துல தான்.
அப்போ போலீஸ்க்கு அங்க என்ன கிடைச்சது? வெட்டப்பட்ட உடல் பாகங்கள், அதுவும் பிளாஸ்டிக் பைகள்ல பேக் பண்ணி தனித்தனி இடங்கள்ல வீசப்பட்டிருந்திருக்கு. யோசிச்சு பாருங்க, குற்றத்தை மறைக்க எவ்ளோ திட்டமிட்டு கொடூரமா செஞ்சிருக்காங்கன்னு.
சரி, இப்போ இந்த கொடூரமான குற்றத்திலிருந்து அடுத்து யாருனே தெரியாத அந்த உடலுக்கு ஒரு பெயரையும் ஒரு அடையாளத்தையும் கொடுக்கற ஒரு முக்கியமான கட்டத்துக்கு நாம போறோம்.
விசாரணையில இறந்து போனவர் ராகுல்னு அடையாளம் தெரிஞ்சது. அவர் அந்த பகுதியில ஒரு செருப்பு கடை வச்சு வியாபாரம் செஞ்சுட்டு வந்திருக்காரு. இப்போ இந்த வழக்குக்கு ஒரு முகம் கிடைச்சிருக்கு.
ஆனா அவரை எப்படி அடையாளம் கண்டுபிடிச்சாங்க தெரியுமா? ஒரு சின்ன ஆனா ரொம்ப முக்கியமான தடயம் மூலமா தான். அவரோட கைகள்ல ஒண்ணுல அவரோட பேர் பச்சை குத்தப்பட்டிருந்திருக்கு. அதுதான் இந்த வழக்கையே அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனது.
சரி, இந்த மர்மம் எல்லாம் எப்படி கொஞ்சம் கொஞ்சமா வெளிச்சத்துக்கு வந்தது, போலீஸ் விசாரணை எப்படி நடந்தது, சந்தேகம் எப்படி உருவானதுன்னு இப்ப நாம விரிவா பார்க்கலாம். சம்பவம் நடக்கிறதுக்கு சில வாரங்களுக்கு முன்னாடி ராகுலோட மனைவி ரூபி தன்னோட கணவரை காணோம்னு போலீஸ்ல ஒரு புகார் கொடுத்திருக்காங்க. அப்போ எல்லாரும் இது ஒரு சாதாரண மிஸ்ஸிங் கேஸ் தான் நினைச்சாங்க.
ஒரு சாதாரண மிஸ்ஸிங் கேஸ் எப்படி ஒரு கொலை வழக்கா மாறுச்சு பாருங்க. முதல்ல ராகுல் காணாம போறாரு. கொஞ்ச நாள் கழிச்சு அவங்க மனைவி ரூபி புகார் கொடுக்கறாங்க. ஆனா போலீஸ் விசாரிக்க ஆரம்பிச்சப்போ ரூபியோட பேச்செல்லாம் முன்னுக்கு பின் முரணா இருந்திருக்கு. அதுதான் போலீஸ்க்கு முதல் சந்தேகத்தையே ஏற்படுத்துச்சு. ஆனா இந்த கேஸ்ல உண்மையான திருப்புமுனையே அவங்களோட ரெண்டு குழந்தைங்களோட வாக்குமூலம் தான். அந்த வாக்குமூலங்களை வச்சுதான் ரூபியையும் அவங்களோட காதலன் கௌரவையும் போலீஸ் கைது செஞ்சாங்க.
இப்போ நாம இந்த வழக்கத்தோட மையப்பகுதிக்கு வந்திருக்கோம். கொலைக்கான காரணம் என்ன, குற்றத்தை செஞ்சதா சொல்லப்படுறவங்க யாரு, வாங்க பார்க்கலாம்.
போலீஸ் சொல்றபடி இந்த கொலைக்கு காரணம் ஒரு கள்ள உறவு. ராகுல் தன்னோட மனைவி ரூபிக்கு கௌரவங்கிற ஒருத்தரோட தொடர்பு இருக்கிறத கண்டுபிடிச்சிட்டாரு. அதுதான் இந்த கொடூரமான முடிவுக்கு வழிவகுத்திருக்கு.
இந்த ஸ்லைட பாருங்களேன், ரெண்டுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை. வெளியுலகத்துக்கு அவங்க பதினஞ்சு வருஷம் கல்யாணமாகி ரெண்டு குழந்தைங்களுக்கு அப்பா அம்மாவா வாழ்ந்துட்டு இருந்த ஒரு சாதாரண தம்பதி. ஆனா அந்த வீட்டுக்குள்ள மறைஞ்சிருந்த உண்மை என்ன? ஒரு கள்ள உறவு, அதுல உருவான ஒரு கொலை திட்டம்.
போலீஸ் கிட்ட கொடுத்ததா சொல்லப்படுற வாக்குமூலத்தின்படி அந்த கொடூரமான ராத்திரி என்ன நடந்திருக்குன்னா, ராகுலுக்கும் ரூபி மற்றும் கௌரவுக்கும் ஒரு பெரிய வாக்குவாதம் நடந்திருக்கு. அந்த வாக்குவாதத்துல ரூபியும் கௌரவும் சேர்ந்து இரும்பு ராடாலையும் மத்த ஆயுதங்களாலையும் ராகுல தாக்கி கொன்றிருக்காங்க. அதோட நிறுத்தாம தடயத்தை மறைக்கிறதுக்காக உடலை துண்டு துண்டா வெட்டி வெவ்வேறு இடங்கள்ல வீசியிருக்காங்க.
இந்த ஒரு குற்றத்தால ஒரு குடும்பம் எப்படியெல்லாம் செதஞ்சு போச்சுங்கிறத பத்தி இப்ப பார்க்கலாம். இதோட பின்விளைவுகள் ரொம்பவே சோகமானது.
பதினஞ்சு வருஷம் ஒரு கல்யாண வாழ்க்கை. நினைச்சு பாருங்க, எல்லாம் ஒரே ஒரு சம்பவத்துல அழிஞ்சு போச்சு. இது வெறும் ஒரு நம்பர் இல்ல, ஒரு முழு வாழ்க்கையோட கதை. இந்த கொடூரத்தோட உச்சகட்ட சோகம் என்னன்னா, அந்த ரெண்டு சின்ன குழந்தைங்களும் இப்ப அப்பா அம்மா ரெண்டு பேரையும் இழந்து அனாதையா நிக்கிறாங்க. அவங்க தான் இந்த கதையில உண்மையான அப்பாவி பாதிக்கப்பட்டவங்க.
சரி, இப்போ நிலைமை என்ன? ராகுலோட மனைவி ரூபி, அவங்களோட காதலன் கௌரவ் ரெண்டு பேர் மேலையும் கொலை மற்றும் ஆதாரங்களை அழிச்சதா வழக்கு பதிவு செஞ்சு போலீஸ் காவல்ல வச்சிருக்காங்க.
கடைசியா இந்த ஒரு சோகமான சம்பவம் நமக்கு ஒரு விஷயத்தை ரொம்ப ஆழமா உணர்த்துது. துரோகமும் குற்றமும் சேர்ந்தா ஒரு முழு குடும்பத்தையே எப்படி அழிச்சிடுங்கிறதுக்கு இது ஒரு வலி நிறைந்த உதாரணம். பொதுவா சொல்லுவாங்க, துரோகங்கிறது இதயத்துல நடக்கிற ஒரு குற்றம்னு. ஆனா அது எப்பவும் கைகளால செய்யப்படுற ஒரு கொடூரமான குற்றமா மாறுது. யோசிக்க வேண்டிய விஷயம்.